வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு வெளியீடு. 2024-25 கல்வியாண்டுக்கான CBSE 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் 23,71,933 மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 22,021,636 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 0.06% அதிகமாகும். அதிகபட்சமாக திருவனந்தபுரம் மண்டலத்தில் 99.79% பெற்றுள்ளனர். ஒரு தேர்வு மட்டுமே உங்கள் வாழ்க்கையல்ல, பிரதமர் நரேந்திர மோடி. மார்க்ஸை பார்த்து சற்று சோர்வடைபவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒரு தேர்வு என்பது உங்களை ஒருபோதும் வரையறுக்காது என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். CBSE தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் நம்பிக்கையுடன் இருங்கள், ஏனென்றால் பெரிய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன என்று பிரதமர் நரேந்திர மோடி மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளார். CBSE +2 தேர்வு இந்த முறையும் பெண்களே அதிக மதிப்பெண். CBSE +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் வழக்கம் போல் இந்த முறையும் பெண்களின் தேர்ச்சி விகிதமே அதிகமாக உள்ளது. பெண்கள் 91.64% தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதே நேரத்தில் ஆண்கள் 85.70% தேர்ச்சி பெற்றுள்ளனர். CBSE தேர்வு முடிவுகள் வெளியீடு. 88.39% பேர் தேர்ச்சி. 2024-25 கல்வியாண்டுக்கான CBSE +2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. CBSE +2 தேர்வில் 88.39% தேர்ச்சி பெற்றுள்ளனர். 12வது தேர்ச்சி போதும் மத்திய அரசில் 4787 வேலைவாய்ப்பு. இந்திய விமான நிலையத்தில் காலியாக உள்ள 4787 கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.centralgovernment.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.